வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் ஒரு பணிவான ஒரு அறிவித்தலும் வேண்டுகோளும், எப்படியாவது இவருக்கு உதவி செய்யுமாறு ஊடகம் வாயிலாக வேண்டி நிற்கின்றோம். சவுதி அரேபியாவில் இருக்கும் சமூக நல அமைப்புகள் மற்றும் நிர்வாகிகளுக்கு மற்றும் உதவி செய்து கொண்டிருக்கும் எமது உறவுகளுக்கான பணிவான வேண்டுகோள். எனது பாஸ்போர்ட் 28ஆம் திகதி 4ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு காலாவதியாகிய நிலையில் இருக்கின்றது. என்னுடைய பிரதான கேள்வி என்னவென்றால், நான் மிக மிக அவசரம் கருதி நான் தாயகம் செல்ல வேண்டி இருக்கின்றது, அதுவும் இந்தியா செல்ல வேண்டி இருக்கின்றது. உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். இதை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள், உங்களுக்கு தெரிந்த உறவுகள், சமூக நல அமைப்புகள் இருந்தால் என்னை தொடர்பு கொண்டு நான் தாயகம் செல்வதற்குரிய உதவிகளை செய்து தருமாறு கேட்டு நிற்கின்றேன். காரணம், எனது மகன் விபத்து ஏற்பட்டுள்ள காரணத்தினால் நான் இந்தியா செல்ல வேண்டாம். என்னுடைய தொலைபேசி இலக்கம் 05 66 08 29 02. பணிவோடு உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன் என்றும் சொல்லியிருக்கின்றார். இந்த பதிவினூடாக சில விழிப்புணர்வு தகவல்களையும் பார்த்து விடுவோம். உங்கள் கைவசம், நீங்கள் சவுதி அரேபியா நாட்டுக்கு நீங்கள் பணியாற்ற வந்திருக்கின்றீர்கள். உங்கள் கைவசம் இருக்கின்ற இகாமா அட்டைகள், அதே நேரத்தில் பாஸ்போர்ட், என்னென்ன ஆவணங்கள் இருக்கின்றதோ உங்கள் கைவசம் அனைத்து ஆவணங்களினுடைய காலாவதியாகின்ற திகதிகளை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து கொள்ளுங்கள். பாஸ்போர்ட் என்றால் 6 மாதத்துக்கு முதலே நீங்கள் ரினிவல் செய்வதற்கு கொடுக்க வேண்டும். 6 மாதம் இருப்பதற்கு நீங்கள் ரினிவல் செய்வதற்கு கொடுக்க வேண்டும். ஆகவே இன்றைய பாஸ்போர்ட் திகதிகளை நோட் பண்ணி வைத்து உங்களுடைய தொலைபேசியில் அலாரம் வைப்பதற்குரிய சிஸ்டங்களை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். 6 மாதத்துக்கு முதலே பாஸ்போர்ட் ரினிவல் வேலைகளை செய்து முடித்து விடுங்கள். இது இந்த செய்தியினூடாக ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லிச் செல்கிறது. இதே நேரத்தில் பாஸ்போர்ட்டு மட்டுமல்லாமல் ஏனைய விடயங்களையும் விசேடமாக கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். இல்லையென்றால் இதுபோன்று மிக மிக அவசரமான நாட்களில் பாஸ்போர்ட்டை பார்க்கும் போதுதான் தெரிகின்றது பாஸ்போர்ட் ரினிவல் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கின்றது. காரணம், பாஸ்போர்ட் முடிவடைந்து விட்டது. ஆகவே அனைத்து விவரங்களையும் அந்த நண்பருக்கு தெரியப்படுத்தி தாயகம் அனுப்புவதற்குரிய முயற்சிகளை சமூக ஊடகம் வாயிலாக வேண்டி நிற்கின்றோம்.
இதே நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு செய்தியையும் சொல்லிச் சென்றிருந்தோம். உங்களிருக்கும் அனைத்து ஆவணங்களின் காலாவதி திகதிகளை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து கொண்டு உங்களுடைய கைத்தொலைபேசியில் அலாரம் சிஸ்டத்தில் எடுத்து வையுங்கள். அந்த காலப்பகுதிக்கு முன்பாக சென்று அனைத்து ஆவணங்களையும் சரியான முறையில், பெரும்பாலும் இவர் ரியாத்தில் இருக்கும் எம்பசிக்கு சென்றால் 6 மாதம் பாஸ்போர்ட் ஒரே நாளில் கிடைக்கும். அதை வைத்து கொண்டு நீங்கள் ஊருக்கு தாராளமாக செல்லலாம். ஆகவே நீங்கள் எந்த ஊரில் சவுதியில் இருக்கின்றீர்கள் என்று தெரிவித்துவிட்டு விவரம் கேளுங்கள். ரியாத் சென்று VFS centre போனாலும் உடனடியாக பாஸ்போர்ட் ரினிவல் செய்து கிடைக்கும். அதனால் பதற்றமின்றி செய்யலாம். உண்மையில் லீவில் எக்ஸிட்டில் போக வேண்டுமாக இருந்தால் பாஸ்போர்ட் வலிதே 6 மாதங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஊருக்கு போக முடியாது. ரினிவல் பண்ண வேண்டும். இதுதான் ஒரே வழி. வேறு எங்கு சென்றாலும் வேலை நாள் நடக்காது. பெரும்பாலும் சனி ஞாயிறு லீவு நாட்கள் கடந்து இனி திங்கட்கிழமை தான் நீங்கள் அலுவலகங்கள் செய்ய வேண்டாம். பெரும்பாலும் ரியாத்தில் இருக்கும் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு சென்றால் பாஸ்போர்ட் எடுக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். வெளிநாட்டில் இருப்பவர்கள் இது போன்ற விஷயங்களில் மிக கவனமாக இருப்பது மிக மிக நல்லம். இலங்கை இந்திய பாஸ்போர்ட் ஒரு வருடத்துக்கு முன்பே புதுப்பிக்கும் வசதிகளும் இருக்கின்றன. ஆகவே காலாவதியாகும் வரை விட்டுவிடாதீர்கள். உங்களுடன் இருக்கும் பாஸ்போர்ட் இருக்கும், அதை புதுப்பித்த பின்பே தாயகத்துக்கு செல்ல முடியும். ஏற்கனவே காலாவதியானதை உடனடியாக புதுப்பிக்க வசதிகளும் உண்டு. காலையில் கொடுத்தால் புதிய பாஸ்போர்ட் மாலையில் பெரும்பாலும் கிடைத்துவிடும். புதுப்பிக்கும் தொகை கூடுதலாக இருக்கும். பாஸ்போர்ட் கைக்கு கிடைத்த பிறகு ஊரில் போலீஸ் என்ட்ரியும் நடக்கும். இனி தாமதிக்காமல் உடனடியாக புதுப்பித்து விடுங்கள். பாஸ்போர்ட் புதுப்பிக்கும் அலுவலகம் பக்தா மற்றும் பிமல் ஹமாம் இருக்கின்றது. நேரடியாக அங்கு சென்று அலுவலகத்தில் சென்றாலும் புதுப்பித்துக் கொள்ளலாம். உங்களுடைய ஸ்பான்சர் நேராக ஜவசத் அலுவலகத்துக்கு சென்று எக்ஸிட் ரீஎன்ட்ரி எடுக்க முடியும். எனக்கு ஒரு மாத வலிதே இருந்தது, முயற்சி செய்தும் பாருங்கள். இதே நேரத்தில் இந்திய எம்பசிக்கு அருகில் மலையாளி உறவுகள், சமூக நல உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்களை தொடர்பு கொண்டு பேசினாலும் விவரங்கள் சொல்லுவார்கள். சஃபாரி தொடர்பிலக்கம் 05 36 17 94 65 இந்த நம்பரில் தொடர்பு கொண்டாலும் உங்களுக்குரிய உதவிகள் கிடைக்கும். பெரும்பாலும் VFS global Riyadh கிளையினூடாக தத்கல் முறையில் உடனடியாக ஒரே நாளில் கிடைக்கும். இதற்குரிய விலைகள் அதிகமாக இருக்கும் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். கச்சை முன்னிட்டு இன்று தொடக்கம் மக்காவில் நுழைவதற்கான கட்டுப்பாடுகள் தொடங்குகின்றன. யாரெல்லாம் அனுமதிக்கப்படுகின்றார்கள்?
இகாமாவில் மக்கா என்று இருக்க வேண்டாம். ஹஜ் பெர்மிட் வைத்திருக்க வேண்டாம். உம்ரா பெர்மிட் வைத்திருப்பவர்கள் நோசுக் அப்ளிகேஷன் மூலம் பெர்மிட் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மக்காவில் வேலை செய்வதற்கான பெர்மிட்டும் வைத்திருப்பவர்கள் மட்டும் நுழைவதற்கான கட்டுப்பாடுகள் அனுமதிக்கப்படுகின்றது. இந்த போக்குவரத்து செய்தியோடு இன்னும் ஒரு நினைவூட்டல் பதிவை இன்றையும் தருகின்றோம். போக்குவரத்து அபராதங்கள் 50% தள்ளுபடி இருக்கின்றது. அது ஞாபகம் இருக்கின்றதா எத்தனை உறவுகளுக்கு? ஒரு நண்பர் ஒருவர் ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் நமக்கு அனுப்பியிருந்தார். போக்குவரத்து அபராதங்கள் 50% தள்ளுபடி என்ற அறிவித்தலை கேட்ட பின்னர் உடனடியாக சென்று உங்களூடாக போக்குவரத்து அபராதங்கள் செய்தியை கேட்ட பின் நான் மாற்றியமைத்திருக்கின்றேன். எனக்கு 150 ரியால் ஃபைன் வந்தது. தற்சமயம் போய் கட்டியதன் அடிப்படையில் 50% குறைக்கப்பட்டு 75 ரியால் ஃபைன் கட்டியதாக சொல்லியிருந்தார். ஆகவே மக்காவில் ஹஜ் நடைமுறைகள் அமலுக்கு வந்திருக்கின்றது. ஆகவே சோதனை சாவடிகளில் திருப்பி அனுப்பப்படும் சம்பவங்கள் நிறைய இருக்கின்றது. வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே ஹஜ் காலகட்டத்தில் மக்கா பகுதியில் பணிபுரிபவர்கள் சிறப்பு அனுமதி சீட்டை வழங்குவதற்கான விண்ணப்பங்களை ஜவசத் ஏற்கத் தொடங்கிவிட்டனர். நேற்றைய கொமன் விவரங்களில் நிறைய நண்பர்கள் நலம் விசாரித்திருக்கின்றீர்கள். அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். நீங்களும் நலமுடன் வாழ வேண்டும். தாயகம் சென்று சீரும் சிறப்புடன் வாழ நாமும் இறைவனை பிரார்த்தனைகளை மேற்கொள்கின்றோம். பல்வேறு நபர்கள் கொமெண்ட் செய்திருக்கின்றீர்கள். குரல் சரியாக ஒத்துக்கவில்லை என்றால் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூட சொல்லியிருக்கின்றார்கள். நலம் விசாரித்த உறவுகள், கொமெண்ட் பண்ணிய உறவுகள் அனைவருக்கும் எமது ஊடகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும். தமாம் பக்கத்தில் நல்ல வெயில் அடிப்பதாக சொல்லி இருக்கின்றார். அவருக்கும் எமது நன்றிகள். ராசமணி கொமெண்ட் பண்ணியிருந்தால் நாங்கள் இருக்கும் இடங்களில் நீர்நிலைகள் தண்ணீர் வற்றிவிட்டதாக சொல்லி இருக்கின்றார். இன்னும் ஒருவர் கொமெண்ட் செய்திருக்கின்றார். கண்டிப்பாக அவருடைய கேள்வியை மேக்சிமம் படிப்பதற்கு முயற்சிகள் மேற்கொண்டேன். எனக்கு புரியவில்லை, மன்னிக்கவும். சவுதி அரேபியாவிலிருந்து மூன்றாவது முறையாக காற்றும் கடும் காற்று ஏதோ ஒன்று போட்டிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். அவருக்கும் எமது நன்றிகள். சவுதி அரேபியாவில் பொது மன்னிப்பு எப்போது என்று கேட்கின்றார்கள். கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் பொது மன்னிப்பு தொடர்பாக உள்துறை அமைச்சிடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவித்தலும் இதுவரை இல்லை. குவைத்தில் தற்சமயம் பொது மன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரிந்த உறவுகள் யாரேனும் அங்கு சட்டவிரோதமாக இருந்தால் தெரியப்படுத்திவிடுங்கள். குறிப்பாக இந்த மாத இறுதிக்குள் அனைத்து பதிவுகளையும் தூதரகத்தில் சென்று பதிவுகளை முடிக்க வேண்டும் என்று சொல்லிவிடுங்கள். உங்களுக்கு தெரிந்த உறவுகள் இருந்தால், குவைத் மண்ணில் இருந்தால் தெரியப்படுத்தி விடுங்கள். அண்ணா, நான் யான்புவில் இருக்கின்றேன். கட்டார் விமானம் மூலம் இலங்கை செல்ல இருக்கின்றேன். 40 கிலோ தந்திருக்கின்றார்கள். அதை இரண்டாக பிரித்து எடுத்து செல்லலாமா? கண்டிப்பாக 20 + 20 எடுத்து செல்லலாம். இதே நேரத்தில் உங்களுடைய டிக்கெட் விவரங்களில் வடிவாக பாருங்கள், எத்தனை PS என்று போட்டிருக்கின்றது என்ற.
கண்டிப்பாக 2 PS என்று தான் போட்டிருப்பார்கள். 40 கிலோ என்றால் 20 + 20 கொண்டு செல்லலாம். நீங்கள் 30 + 10 கொண்டு செல்ல முடியாது. செப்பரேட் என்றால் 2 பிரிவாக பிரிக்க வேண்டும், 20 + 20. நேற்றைய தினம் கேள்வி கேட்டிருந்தோம். பாடசாலை விடுமுறை தொடர்பாக பல நண்பர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் 10ஆம் திகதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். பெரும்பாலும் 10ஆம் திகதி என்றுதான் நான் நினைக்கின்றேன். பெரும்பாலும் 11ஆம் திகதி பாடசாலைகள் தொடங்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இன்னும் ஒரு நண்பர் கொமெண்ட் செய்திருக்கின்றார், கோல்டு ரேட் அப்டேட் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். 22 கரட் 8 கிராம் 264 ரியால். 1 கிராம் 24 கரட் பவுன் ஒன்றின் விலை 287 ரியால். இது ஒரு கொயின்ஸின் விலை என்பதை மறந்துவிட வேண்டாம். அண்ணா வணக்கம் அண்ணா, நான் இந்த மாத இறுதியில் தமிழ்நாட்டுக்கு விடுமுறையில் செல்ல இருக்கின்றேன். நான் கொண்டு செல்ல போகும் லக்கேஜ் பற்றிய விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். நான் போன முறை விடுமுறையில் தமிழ்நாடு செல்லும் நேரத்தில் கிட்டத்தட்ட 1.5 கிலோ லக்கேஜ் கூடுதலாக இருந்த காரணத்தினால் கிட்டத்தட்ட 180 ரியால் கிட்ட பணம் கட்ட வேண்டி நேர்ந்தது. ஆகவே எனது ரூமில் வைத்து எடை போட்டு நிற்கும்போது சரியாக இருக்கின்றது. ஏர்போர்ட்டில் வைத்து நிற்கும்போது 1 கிலோவுக்கு மேல் வித்தியாசம் காட்டுகின்றது. ஆகையினால் எனக்கு தயவு செய்து சொல்லுங்கள். போன முறை போகும்போது கிட்டத்தட்ட 150 ரியாலுக்கு மேல் ஃபைன் கட்ட வேண்டி வந்தது. விமான நிலையத்தில் 400 ரியால் கட்ட வேண்டும் என்று சொன்னனர். நான் 150 ரியால் கொடுத்து விட்டு சென்றேன். இம்முறையும் நான் தாயகம் செல்ல இருக்கின்றேன், அதுவும் இந்த மாத இறுதியில். லக்கேஜில் இது போன்ற வித்தியாசங்கள் வருகின்றது ஏன் என்று கேட்டிருக்கின்றார். கண்டிப்பாக 1 கிலோ அளவு கூடியிருந்தால் நீங்கள் கேன் லக்கேஜில் எடுத்து வைத்து கொண்டு செல்லலாம். கண்டிப்பாக உங்களுடைய கேன் லக்கேஜின் பெறுமதிகள் 6 கிலோவோ 7 கிலோவாக இருந்தால் நீங்கள் 1 கிலோவுக்கு குறைத்து விட்டு கொண்டு செல்லுங்கள் கேன் லக்கேஜின் பெறுமதிகளை. லக்கேஜின் பெறுமதிகள் கூடுதலாக இருந்தால் அதில் 1 கிலோ எடுத்து உங்களுடைய கேன் லக்கேஜில் வைத்து அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். ஆகவே கண்டிப்பாக விமான நிலையங்களிலும் நெருக்கின்ற இடங்கள் இருக்கின்றது, அங்கும் நெருக்கலாம். நீங்கள் உங்களுடைய ரூமில் வைத்து நெருக்கும் தராசு ஆனது ஏதோ பிரச்சனை என்று நான் நினைக்கின்றேன். நமது உறவுகள் பெரும்பாலும் செய்யும் தவறுகளில் இதுவும் ஒன்றோம். சவுதி அரேபியாவில் வீட்டு ஓட்டுநர் ஹவுஸ் டிரைவர்களுக்கு காப்பீடு இருக்கின்றதா? தமிழ்நாடு அரசு வெளிநாடு வாழ் தமிழர் வாரியம் ஆரம்பித்தார்கள். அதில் உறுப்பினர் அடையாள அட்டை பெறுவது எப்படி? இரண்டு கேள்விகளும் தங்களிடமிருந்து நல்ல பதில்களை எதிர்பார்க்கின்றோம்.
கண்டிப்பாக இந்த தகவல்களை ஒரு சமூக நல அமைப்பிடம் தெரியப்படுத்திவிட்டு உங்களுக்கான பதிலை கண்டிப்பாக தருகின்றோம். தடுப்பூசி தொடர்பாக நேற்று விவரங்களை தந்திருந்தோம். அது தொடர்பாக இன்றும் ஒருவர் கொமெண்ட் செய்திருக்கின்றார். தடுப்பூசி போட்டோம், நானும் 3 தடுப்பூசி போட்டிருக்கின்றேன். நிறைய பேருக்கு இடுப்பு வலி, கைவலி, நடுக்கம் என்று போட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் உடல்நிலை சரியில்லை என்றும் நான் நினைக்கின்றேன். காரணம், நிச்சயமாக வைரஸ் தடுப்பூசி பல்வேறு பக்க விளைவுகளை ஏற்படுத்துகின்றது உணர்கின்றேன் என்றும் மஃபீஸ் என்று நினைக்கின்றவருடைய முழு பெயர் என்னால் சொல்ல முடியவில்லை என்று கொமெண்ட் செய்திருக்கின்றார். கொமெண்ட் செய்த தாயகவாழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றிகள். உங்களுடைய கேள்விகளுக்கு விடை கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சில கேள்விகளுக்குரிய விடைகளை நான் சமூக நல அமைப்புகளிடம் கேட்டு அதற்குரிய பதிலை தருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.